Welcome to studio news ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா எந்த நேரம் வேணாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உற்சாக செய்தி பார்த்திங்கன்னா வரலான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் கட்சியை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இணையிறது, கட்சியில் பதவி, இது மட்டும் கிடையாது. எடப்பாடி அணியில் இருக்க நிறைய பேர் ஓபிஎஸ்க்கு சப்போர்ட்டாக பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு உற்சாகம் தந்துருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து குடைச்சல் கொடுக்கறது ஒன்று ஓபிஎஸ் எங்கிட்ட கட்சி ரீதியாக. இன்னொன்று பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து நமக்கு தெரியும் அண்ணாமலை அண்ணாமலை பார்த்திங்கன்னா டெல்லி போயிருந்தார். ஸோ டெல்லி போக என்ன காரணம்? தோல்விக்கான பார்த்திங்கன்னா பதில் சொல்லணுன்ற மாதிரி அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாயிரும்னு சொல்லிட்டு அதனாலவே வந்து தமிழக பாஜக தலைவர் மாற்றணும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தாரு. பட் வந்து டெல்லி மாற்றவே இல்லை. தமிழக பாஜக தலைவர் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாற்றணுன்றான்னா விஷயம் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் கிடையாது, ஸோ ஒட்டுமொத்த பாஜகவும் தமிழ்நாட்டில் இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது. இல்லை இளைஞர்கள்லாம் கவர்ந்துருக்காங்கன்னா அது அண்ணாமலையோட உழைப்புனால தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இந்த அளவுக்கு வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. தனித்து நின்றா நம்மளோட பலம் தெரியுன்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பாஜக வந்து அதிமுகவுக்கு ஈக்குவலாக வந்துட்டாங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.